எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் புகழ்த்துணை நாயனார். புகழ்த்துணை நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சோழ நாட்டிலுள்ள செருவிழிப்புத்தூரில் சிவவேதியர் குலத்தில் தோன்றினார். சிவபெருமானது அகத்தடிமைத் தொண்டில் சிறந்த இவர் சிவபெருமானை தத்துவ நெறியில் சிவ ஆகம விதிப்படியே வழிபட்டு வந்தார். ஒருமுறை அந்த காலத்தில் பஞ்சம் வர இவர் பசியினால் வாடினார். அப்போதும் ஈசனிடம் கொண்ட மிகுந்த பக்தியின் காரணமாக இரவும் பகலும் விடாமல் பூவும் நீரும் கொண்டு சிவபெருமானை பூஜித்து வந்தார். ஒரு நாள் பசியால் வாடி இறைவனை திருமஞ்சனமாட்டும் சமயத்தில் திருமஞ்சன குடத்தினை தாங்க மாட்டாமையினால் கை தவறி குடத்தினை இறைவன் திருமுடி மேல் வீழ்த்திவிட்டு நடுங்கிய நிலையில் கீழே வீழ்ந்து விடுகிறார். பின்னர் இறைவனது திருவருளால் சற்று நேரம் துயில் கொண்ட அவரது கனவில் இறைவன் தோன்றி, உணவுப் பொருள் மயங்கிய காலம் முழுவதும் ஒரு காசு நாம் தருவோம் என்று அருளிச் செய்தார். புகழ்த்துணையார் துயில் உணர்ந்து எழுந்து பீடத்தின் கீழ் ஒரு பொற்காசு இருப்பதைக் கண்டு உளம் மகிழ்ந்து ஈசனை வணங்கி நின்றார். இவ்வாறு தனது பஞ்சம் நீங்கும் வரை இறைவன் நாள்தோறும் தந்த காசினை கொண்டு துன்பம் நீங்கப் பெற்று இறைவனை வழிபாடு செய்து வாழ்ந்திருந்து பின்னர் ஈசனின் திருவடி நீழலை அடைந்தார். சிவத்தொண்டருடைய கையது வீழினும் அவர் கைகொண்ட சிவத்தொண்டை கைவிடார். அத்தகு தொண்டரை பெருமான் தாங்கிக் கொள்வார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் புகழ்த்துணை நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு புடை சூழ்ந்த புலியதன் மேல் அறவாட வாடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன் என்னும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.